நாம இன்னைக்கு ஒரு நெகிழ்ச்சியான கதையை கேட்க போறோம். வாழ்க்கையில துக்கங்கள் வரலாம், ஆனா அந்த துக்கத்துல இருந்தும் நாம எப்படி வெளிவந்து பிரகாசிக்க முடியும்னு சொல்லி கொடுக்கிற ஒரு கதை இது. காவேரிப்பாக்கம்னு ஒரு அழகான கிராமம். அங்கே பாலா கணேஷ்னு ஒரு துரு துரு பையன் இருந்தான். அவனோட மனசு வானம் மாதிரி பெருசு, கனவுகள் எல்லாம் வண்ணமயமா இருக்கும். பாலா கணேஷ்னா நம்பிக்கை, விடாமுயற்சிக்கு ஒரு அடையாளம். சூரியன் உதிச்சதுல இருந்து பாலா கணேஷ் சிரிப்பாலையும் நேர்மறையான எண்ணங்களாலையும் அந்த இடத்தை நிரப்புவான். அவனோட நண்பர்களுக்கு அவன் மேல ஒரு தனி மதிப்பு உண்டு. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் பாலா கணேஷ் கிட்ட பேசினா போதும், எல்லாம் சரியாயிடும்னு நம்புவாங்க. ஆனா இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு சோகமும் ஒளிஞ்சிருந்தது. காலம் அவனோட கண்களை கடந்து போனாலும் ஒரு வலி அவனுக்குள்ளேயே இருந்தது. பாலா கணேஷோட பாசமான பாட்டி அச்சுமா இறந்து போயிட்டாங்க. அவங்க வெறும் பாட்டி இல்ல, பாலாவோட வாழ்க்கைக்கே வழிகாட்டிய ஒரு நட்சத்திரம். சின்ன வயசுல இருந்து ஒவ்வொரு இரவும் அச்சுமா பாலாவுக்கு வீர கதைகளையும் அன்பு நிறைந்த கதைகளையும் சொல்வாங்க. நட்சத்திரங்களை பார்த்து கனவுகளை பத்தி பேசுவாங்க. அவங்களோட சிரிப்பு அந்த வீடே நிறையற மாதிரி இருக்கும். அவங்க இல்லாத வெற்றிடம் பாலாவோட மனசுல ஒரு பெரிய வெறுமைய உண்டாக்குச்சு. இரவு நீண்டுகிட்டே போச்சு. தனியா இருக்கிற அந்த சூழ்நிலையில நிலா வெளிச்சத்துல பாலாவுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்சிச்சு. அவன் அடிக்கடி ஆற்றங்கரையில உட்கார்ந்து நிலாவையே பார்த்துட்டு இருப்பான். நிலா எப்படி வளர்ந்து முழுசா மாறுதோ அதே மாதிரி நம்ம மனசும் காயங்கள்ல இருந்து மீண்டு வரணும்னு அச்சுமா சொன்ன வார்த்தைகளை அவன் மணல்ல வரைஞ்சு பாப்பான். நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறின. ஆனா அந்த இழப்பின் வலி அவனை விட்டு போகவே இல்ல. ஒரு நாள் காவேரிப்பாக்கம் கிராமம் தீப திருவிழாவுக்கு தயாராகிறத பார்த்தான். திருவிழானா வெளிச்சம், சிரிப்பு, விருந்து, அப்புறம் முக்கியமா ஒற்றுமை. மக்கள் எல்லாம் சந்தோஷமா அலங்காரங்கள் செஞ்சாங்க. அழகான களிமண் விளக்குகள் எங்கும் ஒளிர்ந்தது. அந்த கொண்டாட்டமான சூழ்நிலை எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. பாலாவுக்குள்ள ஒரு நம்பிக்கை துளிர்விட்டாலும் பழைய சோகம் அவனை விடல. அவன் திருவிழா கூட்டத்துக்குள்ள நடந்தான். நண்பர்கள் தவில் நாதஸ்வர இசைக்கு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. விளக்குகளோட ஒளி அவங்க முகத்துல பட்டு மின்னுச்சு. ஆனா அவனோட காதுகளுக்கு அந்த சந்தோஷ சத்தம் கேட்கவே இல்ல.
அந்த இரவு நட்சத்திரங்கள் பிரகாசிக்க கொண்டாட்டங்கள் ஒரு மெல்லிய இசையா ஒலித்துக் கொண்டிருந்தது. பாலா கணேஷோட கண்கள் மறுபடியும் வானத்தை நோக்கியது. நிலா பிறை வடிவத்துல இருந்தது. அது எதையோ இழந்தது போல அவனுக்கு தோணுச்சு. அந்த கணமே அவனுக்குள்ள ஒரு யோசனை மலர்ந்தது. அச்சுமா எப்படி விளக்கு ஏத்துமாங்களோ அதே மாதிரி நாமளும் ஒரு விளக்கு ஏத்தி அவங்களோட நினைவுகளை உயிர்ப்பிக்கணும்னு முடிவு செஞ்சான். புது உத்வேகத்தோட அவன் மண், வண்ணங்கள்னு எல்லா பொருட்களையும் சேகரிச்சு ஒரு அழகான விளக்கு செய்ய ஆரம்பிச்சான். நாட்கள் கடந்து திருவிழா இரவு வந்தது. பாலா செஞ்ச அந்த விளக்கு கிராம மைதானத்தின் நடுவில் கம்பீரமா நின்னது. அது வெறும் விளக்கு இல்ல, அன்புக்கும் வெளிச்சத்துக்கும் ஒரு தூண். அவன் அதுல ஒரு எளிமையான தமிழ் வாசகத்தை செதுக்கியிருந்தான். அது எல்லாருக்கும் ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுத்துச்சு. நாம் பகிரும் அன்பு இருண்ட இரவுகளையும் பிரகாசமா ஆக்கும். சூரியன் மறைஞ்சது. கிராம மக்கள் தங்கள் விளக்குகளோடு வந்து பாலாவோட கலைப்படைப்ப சுத்தி வச்சாங்க. அந்த காட்சி மனதை மயக்குவது போல இருந்தது. ஒவ்வொரு சுடர்விடும் தீபமும் சந்தோஷத்துக்கும் மன உறுதிக்கும் பகிர்ந்த நினைவுகளுக்கும் ஒரு அடையாளம். ஒவ்வொரு ஒளியும் வானத்தை நோக்கி பிரகாசித்தது. இழந்தவர்களையும் வாழ்பவர்களையும் இணைத்து ஒரு கூட்டு நம்பிக்கையை நெய்தது. மைதானத்தில் பரவிய அந்த உற்சாகமான சக்தியினால் பாலாவுக்குள் ஒரு புது விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவனை சூழ்ந்திருந்த துக்கம் கரைய ஆரம்பிச்சது. மக்கள் அந்த விளக்கை சுற்றி தாண்டனமாடினாங்க. அவர்களின் சிரிப்பு இரவின் மெல்லிய ஒளியுடன் கலந்து ஒலித்தது. அவங்க பாடினாங்க, ஆடினாங்க, கதைகளை பகிர்ந்து கொண்டாங்க. வெளிச்சத்துல மட்டுமில்ல, சமூகத்தின் அரவணைப்பிலும் நினைவுகளின் அறுபடாத சங்கிலியிலும் மகிழ்ந்திருந்தாங்க. அந்த பரந்த வானத்துக்கு அடியில பாலா கணேஷ் நிலாவை அண்ணாந்து பார்த்தான். நிலா இப்போ முழுமையாகவும் பிரகாசமாகவும் தெரிஞ்சது. அச்சுமா சொன்ன அந்த ஞான வார்த்தைகளின் உண்மையை அவன் உணர்ந்தான். அவன் புன்னகைத்தான். சிரிப்பும் இசையும் காற்றை நிரப்ப, நிலாவின் சுழற்சியைப் போல காயங்கள் குணமடையவும் நேரமெடுக்கும் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அந்த தருணத்தில் நண்பர்களின் அன்பான அரவணைப்பிலும் அச்சுமாவின் கதைகளின் எதிரொலியிலும் அவன் மீண்டும் முழுமையடைந்ததாக உணர்ந்தான். காவேரிப்பாக்கம் கிராமம் அன்பின் நிலையான ஒளியால் பிரகாசித்தது. பாலா கணேஷ் வெளிச்சத்துல மட்டுமில்ல, அவனோட மனதின் அன்பினாலும் ஒளியாலும் பிரகாசித்தான். வாழ்க்கையில நாம் சந்திக்கும் ஒவ்வொரு இழப்பும் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். நிலா எப்படி பிறையாகி முழுமையாக மாறுகிறதோ, அதே போல நாமும் நம் துக்கத்திலிருந்து மீண்டு வந்து பிரகாசிக்க முடியும். அன்பு என்றும் அணையாத ஒளி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.